இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை காலை நேர முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக
சஞ்சாரம் சமூக சித்திரம் வழங்குபவர் திக்வல்லை சஃப்வான்.
பிரதி அக்குரணை சஹாப்தீன்.
மைமூன், என் கஸ்தூரி மானே, இங்க தங்க மீனே, மணமணக்கும் கபகமக்கும் தேனே, நீங்க எங்க வா? அங்கேயா நிக்கிறீங்க?
ஆ, நான் இங்க தான்.
வாங்க வாங்க.
என்ன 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 இன்றைக்கு இந்த மானே தேனே மீனேன்னு சொல்லிக்கொண்டு அன்பு வலி இது உங்களுக்கு. நீங்க எதுக்கோ தூண்டில் போடுறீங்க போல எனக்கு விளப்பம். ஆ ஆ அதுக்கெல்லாம் இந்த தங்க மீன் ஆகப்படாது சரியா? கஸ்தூரிமா சிக்காது.
இல்ல மைமூன், என் மனசுல மிச்ச நாளா ஒரு கொமச்சல்.
என்ன மனே?
உங்களோட உங்களோட அந்த பேர்பிள் கலர் ஷோலுக்கு மெச்ச அபாயா வாங்கி கேட்டு நீங்க ஆறு மாசமாச்சு, வாங்கி கொடுக்க முடியலையேன்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு கொமச்சல்.
ஆ ம் சும்மா சமைச்சல் பண்ணாம ஈங்கப்பா நீங்க. நானும் கேட்டு கேட்டு அழுத்து போய்த்துட்டேன். ஓ
சரி, கவலை விடுங்க. கலர் அபாயா வேணுமா, சோலுக்கு மெச்சா வேணுமா, குசினிக்கு சாமான் வேணுமா, என்ற மைமூனுக்கு இன்னும் சாமான் வேணுமா?
மனே, நீங்க என்னப்பா சொல்றீங்க?
ஏ இந்த
ஆ எனக்கு வாங்கி தர போறீங்களா நீங்க?
இன்றைக்கே ரெடியா அவங்க வாங்கி தாரேன். அதோட குசினிக்கு தேவையான சாமான்களும் வாங்கணுமோ?
சரி சரி, அபாயா வாங்கி தரது சரி. இப்ப எதுக்கு குஷினிக்கு சாமான்? ஆ வேற நாளேண்டா பத்து தடவை கத்தினா தான் குஷினிக்கு சாமானே வரும். இன்றைக்கு உங்களோட பேச்சே ஒரு மாதிரி ஆயிக்கே இல்லையா?
அது வந்து மைமூன், நாளைக்கு எங்கிட்ட வாப்பாவை இங்க கொண்டு வந்து விட போறாங்க. இவ்வளவு காலம் தம்பியிட வீட்டுல தான் நிக்கிய. தம்பி வாப்பா கொஞ்சம் கூட மயக்கிய இல்லை, ஒழுங்கா கவனிக்க இல்லை. ஐ சுட்டி வாப்பாவை ஒரு மாசத்துக்கு இங்க நிப்பாட்ட யோசிச்சேன்.
ஐ சுத்தி ஆ
வயசான காலத்துல நாங்க தானே அவரை பார்க்கணும்.
ஐ சரி ஐ சரி, உங்களோட வாப்பா இந்த என்ன எந்த வாப்பான்னு சொல்லி என்ன, எனக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான்.
நீங்க இப்படி பேசக்கொள்ள என்ன ஈரக்கொள்ள என்னமா குளிருது தெரியும்.
மனே குளிர்ந்தது ஈக்கட்டும், மவன் ரியாச நினைச்சா தான் எனக்கு ஈர கொலையெல்லாம் பத்துதப்பா.
விளங்குது விளங்குது விளங்குது.
ஓ நீங்க உங்களோட வாப்பாட மேல எம்பிட்டு பாசம் வச்சு ஈக்கிங்க. ஆ ஆனா எங்களோட மகன் நிரியாஸ் கொஞ்சம் சரி கொஞ்சம் சரி உங்களை மதிச்சு நடக்கிறானா? எப்ப பார்த்தாலும் உங்களோட மனுஷன் புண்படுத்துறதுலே தானே அவனோட வேலை.
தம்பிக்கு புத்தி தானா வரணும் மைமூன். நான் அதையெல்லாம் பெருசா பொருட்படுத்துறது இல்லை, விட்டு தள்ளுங்க.
ஒவ்வொன்றா நினைக்கொள்ளே மனுஷன் பத்துது எனக்கு. அவன் இன்றைக்கு டாக்டர் ஆகி கேளும். ஆ அவன் அந்த இடத்துக்கு வாரத்துக்கு நீங்க தானேப்பா காரணம். ஆனா அவன் உங்களை மதிக்காம ஒதுக்கின ஒவ்வொரு சம்பவமும் என்ன நெஞ்சுக்குள்ள சும்மா நெறிஞ்சு முள்ளா குத்துது.
போதும் மைமூன், போதும்.
சரி, அவன் மெடிக்கல் காலேஜுக்கு எடுபட்ட டைம்ல யாழ்ப்பாணம் கேம்பஸ் போவோம், நீங்கள் மலியா ரெடியாவும் நீங்க. அப்ப மகன் ரியாஸ் என்ன செய்தான் என்ன செய்தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஆ, அதை இப்ப நினைச்சாலும் என்ன மனசு பத்துதப்பா.
என்ன சொன்னான்?
வாப்பா, நீங்களும் அங்க வந்து என்ன மானத்தை வாங்கவா போறீங்க? டாக்டருக்கு தெளிவான புள்ளைகள்ட ஹைஃபை ஃபேமிலி வார இடம் வாப்பா அது. உங்களை எப்படி கூட்டிட்டு போறது? நீங்களும் உங்களோட பழைய கருப்பு கோட்டும் பெல்ட்டும் சாரமும் இதோட சபைக்கு வர வெக்கம் இல்லையா? போதா குறைச்சலுக்கு புதுசா வெத்தலை போடுற பழக்கம். வெத்தலைய சப்பி சப்பி தோட்டம் முழுக்க துப்பி துப்பி உங்களை வாப்பான்னு சொல்லவே வெக்கமா இருக்குது. உம்மா மட்டும் வந்தா போதும்.
அவன் உங்களை அவமானப்படுத்தியும் நீங்க திரும்பி ஒரு பேச்சு சரி பேசினீங்களா? ஆ, அவ்வளவும் எப்படித்தான் நீங்க பொறுத்தீங்களோ எனக்கு என்ன தெரியும்.
நான் தோலை தொட்டிலாக்கி மேல மெத்தியாக்கி வளர்த்த புள்ள என்னமோ இளம் ரத்தம் இப்படி பேச வச்சது.
சரி சரி, அதோட பாருங்க, அவனுக்கு பொன் பாக்குற டைம்ல அந்த டைம்ல என்ன மாதிரி நடந்துகிட்டான். அப்ப அவன் போட்ட கண்டிஷன் இப்போ மானி அடிச்சு போல என்ன நெஞ்சில ஈக்குது. குடும்பத்துல எல்லாரும் ரெடி ஆகுனாங்க, நீங்களும் உடுத்துக்கிட்டு வேனுக்கிட்டு போனீங்க. அப்ப மகன் என்ன செய்தான்?
வாப்பா நில்லுங்க, நீங்க ஏர்வானம், உங்களுக்கு வரவானம் என்று நேத்தே சொல்லிட்டேன். நாங்க போற இடம் பெரிய இடம், இங்கிலீஷ்ல தான் பேச்சு. போற இடத்துல உங்களோட வாய் சும்மா இருக்காதே. உடஞ்ச இங்கிலீஷ்ல ஆக்ஷன் போட்டு போட்டு நீங்க பேச, சபையே சிரிக்க, இதை யாருன்னு கேட்க, மாப்பிள்ளையோட வாப்பான்னு செல்ல, ஆ இந்த பேச்சு மிச்சம் அப்பா, இது மாப்பிள்ளையோட வாப்பாவா என்று கதைக்க கடைசியில எனக்கு தான் வெக்கம். அதனால தான் சொல்றேன், நீங்க ஊட்ட பார்த்து கொண்டு இருங்க, நாங்க போயிட்டு வரோம்.
நீங்க திகைச்சு வைத்து சும்மா கல்லு போல நீண்ட டைம்ல எனக்கு எப்படி எல்லாம் இருந்துச்சு தெரியுமா? எப்படித்தான் டாக்டரா இருந்தாலும் சொந்த வாப்பாவை மதிக்காட்டி என்ன பிரயோசனமா? இந்த மதிப்பும் கௌரவம் எத்தனை நாளைக்கப்பா? பாப்போம் பாப்போம்.
சரி சரி மைமூன், மகான் ரியாஸ் இப்ப எங்களோட இல்லை தானே, வேறையா ஊடெடுத்திருக்கியான் தானே.
அதைத்தானப்பா நானும் செல்ல வரேன். கோல் எடுத்தா என்னோட மட்டும்தான் பேச்சு. நல்ல பெருநாளாண்டிக்கு உங்களுக்கு ஒரு சலான் இல்ல. அந்த இடத்துக்கு அவன் வாரத்துக்கு தாரு காரணம்னு சொல்லி அவன் முதல்ல யோசிச்சிருக்கணும்.
எங்களோட வீட்டுல மட்டுமில்ல மைமூன், இன்றைக்கு அதிகமான இடங்கள்ல இந்த கூத்து நடக்குது. இன்றைக்கு எல்லாத்துக்குமே முன்னுக்கு போறவர் மிஸ்டர் சல்லி தான். தங்களோட பாப்பமாரும் சல்லியால அந்தஸ்தால தோட்டத்தால அளக்குறாங்க.
ஓ, நெசந்தான் நெசந்தான்.
சில பேருக்கு வாப்பாட தொழில் வெளியே செல்ல வெக்கம், அவட குடும்பத்தை சேர்க்க வெக்கம். உம்மாவும் பெரிய தியாகி தான். ஆனா தான் செஞ்ச தியாகங்களை வெளிக்காட்டாம ஊமமா இருக்கிற வாப்பமாறு இன்றைக்கு எத்தனை எத்தனை பேர். ம் மைமூன் வெளியில தாரோ பாட்டு பாட்டு சத்தம் கேட்குது. தார் சரி மிஸ்கீன் ஆயிக்கும். ஒரு பத்து இருபது இருந்தா கொடுத்து கொடுத்து அனுப்புவோம்.
அல்லா அல்லா, மிஸ்கினும் இல்ல மிரிஸ் மீனும் இல்ல, எங்க சாய்பு சாச்சா தான் பாவம் பாட்டு பாடிக்கொண்டு வாராய்.
அவரா?
வாப்பா அண்ணா சும்மா இல்லடா, அவர் இல்லைன்னா எதுவும் இல்லடா. வாப்பா அண்ணா சும்மா இல்லடா, அவர் இல்லைன்னா எதுவும் இல்லடா, அவர் இல்லைன்னா யாரும் இல்லடா.
எங்கடா சாச்சா சரியான டைமுக்கு பொருத்தமான பாட்டை தான் எடுத்து விடுறாரு. ஆ வாங்க வாங்க சாச்சா, உங்களோட வாயில மையங்கன தேன் பானி கால் மோத்தல் அப்படியே ஊத்தோணும் போல இருக்கு எனக்கு.
வாப்ப மாற மதிக்காத சப்ஜெக்ட் பக்குன்னு வந்துச்சு, பாட்டும் டக்குன்னு வந்துருச்சு.
நாங்களும் அதைத்தான் பேசிக்கொண்டு இருந்தேன். உங்களோட தலைக்குள்ளேயும் அதே சப்ஜெக்ட். என்ன பொருத்தம் நமக்கு இந்த பொருத்தம்.
முந்தின காலம் மாதிரி இல்லை யூசுப் நானா. இன்றைக்கு பொடிய மாற போக்க பார்த்தா கவலையா இருக்கு.
என்ற மாரியாசை பத்தி தெரியும் தானே, எப்படி என்ன மகிழ்ச்சி நடந்த பொடியன் இப்ப என்ன கண்டாலே அவனுக்கு பிடிக்குது இல்ல.
உங்களோட மகன் பரவாயில்ல, பேச்சோடு ஆச்சு. சில பொடியவன வாப்பமாருக்கு கையை நீட்டிட்டு போர்வானுங்க பாருங்களேன். ஏதாச்சும் புத்தி சொல்ல போனா கோபம் பொத்துக்கிட்டு வருது.
உண்மைதான் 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 உண்மைதான்.
ஊருக்குள்ள எனக்கு தெரிஞ்ச ஒரு மனுஷன், நான் பேரை சொல்ல விரும்பல, வக்துக்கே பள்ளிக்கு வந்துருவாரு, ஓதலும் கையுமா தான் இருப்பாரு. இரவுக்கும் ரேடியோவுல நிகழ்ச்சி கேட்கிறதே கைவிட மாட்டாரு.
சரி சரி, இனி இனி இனி
வளமைய போல ரேடியோ கேட்டுட்டு இருந்தாரு. அப்போ ரூமுக்குள்ள இருந்த மகன் பொடியன், வாப்பா ரேடியோட சவுண்ட கொஞ்சம் குறைங்க, குறைக்கிறீங்களா இல்லையா, போன்ல ஜூம் வகுப்பு நடக்குதுன்னு சத்தம் போட்டான். வயசாளி மனுஷன் தானே, மகன் சத்தம் போட்டது அவனுக்கு கேட்கல.
அப்படியா? புறோ புறோ
பொடியன் வந்து ரேடியோவை தூக்கி ஒரே அடி.
ஆ
வாப்பக்காரனுக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு.
ஐசி.
இச்சின்னு ஒரு பேச்சு பேசல, ஏதாச்சும் பேசியிருந்தா நிச்சயமா அடிச்சிருப்பான்.
ம் கதை எப்படி போகுது பாத்தீங்களா? ம்
பொடியனுக்கு சிறுசில நடக்கல, வாப்பக்காரன் தான் ஸ்கூலுக்கு தூக்கிட்டு போறதும் வாரதும். இது பொடியன் ஆறாம் வகுப்பு வரையில நடந்துருச்சு. போதா குறைச்சலுக்கு பொடியன் நல்ல தடியன். வாப்பாக்காரன் என்னமா கஷ்டப்பட்டிருப்பாரு
இதெல்லாம் எங்க அவங்க எல்லாம் நினைச்சு பாக்குறாங்க.
பாருங்களேன். இன்னும் விஷயம் முடியல. மகாங்காரன் ரேடியோவை தூக்கி தரையில் அடிச்சதும் உம்மாவும் தங்கச்சியும் ஓடி வந்தாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி வாப்பாக்கு தான் ஏச்சு.
இந்த மனுஷனுக்கு நான் எந்த நாளுமே சொல்லிய மகன் படிக்கிற டைம்ல ரேடியோ போட வேணாம், ரேடியோ போட வேணாம்னு சொல்லி இந்த பம்பு பிடிச்ச மனுஷன் கேட்டா தானே. நான் உங்களை போயிட்டு வந்த டைம்ல டியூட்டி ஃப்ரீயால வாங்கி வந்த ஜப்பான் ரேடியோ அதுல வாயிலே மண்ணை போட வச்சுட்டாரா இல்லையா?
இப்படி ஏசிட்டே போனா.
அதுதான் உண்மைதான். ஆ பிரயோசனம் எல்லாம் உறிஞ்சி எடுத்து போட்டு வாப்பாக்காரன் உதறி எறிகிறது எவ்வளவு பெரிய அநியாயம். இப்போ ம்
உண்மையா தான் சுப்ரான், உண்மையா நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு நெசம் இல்லையா?
வீட்டில் நடக்கிற எந்த ஒரு விஷயத்திலையும் வாப்பாவை சேர்த்து கொள்ள மாட்டாங்க. இப்போ அது கல்யாண விஷயமா இருந்தால் முடிவு எடுக்கிறது உம்மாவும் பிள்ளைகளும் மாமாமாரும் தான்.
கல்யாணம் நடக்கிற நேரத்துல வாப்பக்காரனுக்கு டையக்கிய கட்டி ஹோலுக்கு முன்னால நிப்பாட்டுவாங்க. வாரவங்களை வர வைக்கிற ஜோப். மனுஷனும் மனசுக்குள்ள ஆயிரம் சோகத்தை சுமந்து கொண்டு வெளியில பேருக்கு சிரிச்சிட்டு இருப்பாரு. வெறும் செத்த சிரிப்பு தான் யூசுப் நானா அது.
சரியா சொன்னீங்க சாஹிப். நானா ஃபேஸ்புக்கில் வைரலான ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். வாப்பா வீட்டுக்கு வார நேரம் மகன்மாரு ஃபோனை கிண்டி கிண்டி தாருக்கோ கடலை போட்டு கொண்டு இருக்கிறாங்க.
ம் சொல்லுங்க.
வாப்பாக்கு கோவம் முச்சியத்தோட ஃபோனை புடுங்க பார்த்திருக்கிறார்.
ஆ,
மகனும் விடுற பாடில்லை. அப்ப என்ன நடந்துச்சு தெரியுமா?
என்ன நடந்துச்சு யூசுப் நானா?
பொடியன் வாப்பா பிடிச்சி வேகமா ஒரு தள்ளு. மனுஷன் தட்டா ரெண்டு பேத்து புல தலை பேத்து டீ போல நுனியில பட பெரிய ஜரமரை. இதுல தாங்க முடியாத விஷயம் என்னண்டா, சுத்தி வர பெத்த புள்ள கெட்டின புஞ்சாதி நின்றா ஒத்தருக்கிட்ட நெருங்கல அவரை. பாத்தீங்களா நடக்கிற சங்கதிய?
உண்மையாதான் நடக்குது. உண்மை சரியா சொல்றீங்க யூசுப் நானா, உண்மையான சரியா சொல்றீங்க.
புள்ளைய மொண்டிசரிக்கு ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போற கூட்டிட்டு வர ஸ்கூல் பஸ் வாப்பாக்காரன், டியூஷனுக்கு கூட்டிட்டு போற கூட்டிட்டு வர த்ரீ வீலர் வாப்பாக்காரன், எல்லாரும் ட்ரிப் போனா வரும் வரைக்கும் காவல் காக்கிற வச்சர் வாப்பாக்காரன் தான்.
ம் ம்
கடைக்கு மார்க்கெட்டுக்கு போற சர்வெண்ட்டும் வாப்பாக்காரன் தான்.
உண்மையான சரி. ஆனா மௌத்தான பிறகு கட்டி பிடிச்சு கொண்டு மாயக்கண்ணீர் வடிக்கிற அழகா பார்க்கணுமே. எல்லாமே நடிப்பு. டெலிடிராமால வார வாப்பா காணும் கொஞ்சமாவது இருக்குது மதிப்பு. ஆனா இவங்க வெறும் குதிப்பு தான் யூசுப் நானா.
உம்மானா மனசுல ஐக்கியத்தை வெளியே கொட்டி கொட்டி அழுவாங்க, காரியத்தை சாதிப்பாங்க. ஆனா மனசுக்குள்ள புழுங்கி புழுங்கி இந்த பாப்பா மார் படுற பாடு மாடுபடாத பாடப்பா.
சரியா சொன்னீங்க மைமுதாத்தா, சரியா சொன்னீங்க. இன்றைக்கு எத்தனை பேர் இதை உணர்ந்து பெத்த தாபனம் மதிக்கிறான் சொல்லுங்க பாக்க.
ஆ மாஸ்டர் வாங்க வாங்க, சரியான டைம்ல வந்தீங்க. இப்ப இப்ப இந்த வாப்பா மாற கேரம் போர்ட் காய் மாதிரி அலையிற அலைச்சலையும் படுற பாட்டையும் பத்தி நாங்க பேசிக்கொண்டு இருந்தோமோ.
மிச்சம் எதுக்கு, மிச்சம் எதுக்கு? வீட்டில் இருக்கிற சிறுசியல் கூட முன்னால வாப்பக்காரன சீரழிக்கிற காலம் இது. சரியா? வாப்பாவை ஒரு வேண்டாத பிறவின்னு நினைக்கிறாங்க. நான் ஸ்கூல்ல படிக்கிற காலத்துல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லட்டுமா?
சொல்லுங்க சொல்லுங்க மாஸ்டர் சொல்லுங்க.
தமிழ் பாடத்தை படிப்பிக்கிற நேரத்துல ஒரு பொடியன்கிட்ட கேட்டேன், தமிழ் எதுக்கு தாய்மொழின்னு சொல்றாங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொல்றான், இன்னைக்கு எவருமே தந்த மொழி கேட்கறது இல்லை, அதனாலதான் தாய்மொழின்னு பேரு. என்ன பாருங்கோ, இன்றைக்கு சிறுசியல்ட மனசுக்குள்ள மூளைக்குள்ள இதுதான் வேறு ஊண்டி போய் கிடக்குது, நாரி பெய்து கிடக்குது.
உண்மை உண்மைதான் உண்மைதான்.
அது என்ன
அதோட பாருங்க, இதே மாதிரி தான் ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் மீட்டிங் நடந்தா பாருங்கோ, ஒத்த ரெண்டு ஆம்பளை தவிர வாரது முழுக்க முழுக்க பொண்டுகள் தான். ஆம்பளைங்க வராத பத்தி எனக்கு ஒரே யோசனை. சும்மா ஒரு பொம்பளை கிட்ட கேட்டேன், புள்ளையோட வாப்பான் வந்தா நல்லா ஈக்குமேன்னு சொல்லி.
அதுக்கு அந்த பொம்பளை என்ன சொன்னா மாஸ்டர்?
ஆ, அதைத்தான் சொல்ல போறேன். என்ன பார்த்து என்ன சொல்ல தொடங்கினா தெரியுமா?
மாஸ்டர், எங்கட வரைக்கும் ஒன்றுக்குமே விளப்பம் இல்லை, பேருக்கு மட்டும்தான் வாப்பா. ஆம்பளை வேலை பொம்பளை வேலை எல்லாம் நான் தான் செய்யணும். வீட்டு விவரம் கேட்டு ஒரு கிராம சேவக வந்தாலும் நான் தான் முன்னுக்கு வந்து பேசணும். புள்ளவல ஸ்கூல்ல சேர்த்த தேவையான ஃபோமெல்லாம் நான் தான் தேடணும். எங்கட மனுஷனால அஞ்சு சதத்துக்கும் பிரயோசனம் இல்லை மாஸ்டர்.
இப்படி சொன்னான். ஒரு வான சோத்துக்கு ஒரு சோத்து வணி மாதிரி. இனி மத்த பொம்பளைகிட்ட கேட்கவா இன்டே பண்ண ஓணும். இதே பதில் தான் வந்தீங்க. ஆ ஆ
ஆனா ஆனா மாஸ்டர், எங்க வீட்டுல சின்ன ஒரு மாத்தம்.
அதே அது
ஆம்பளை வேலையெல்லாம் மேடம் மைமுன் செய்வா, பொம்பளை வேலையெல்லாம் பொஸ் யூசுப் செய்வார்.
இன்றைக்கு தாயை பத்தி தான் எல்லாரும் பேசுறாங்க, போத்தி புகழ்றாங்க. கவிஞர்கள் கூட தாயை பத்தி தான் பாடுறாங்க. அதை நான் குத்தமா கதைக்கல. தாய்மையை விட மகத்தானது எதுவுமே இல்லை துனியாவில. அதே நேரம் தந்தையோட சிந்தையை பத்தி பேசுறவங்க பாடுறவங்க மிச்சம் மிச்சம் குறவு யூஸ்.
உண்மையா சொன்னீங்க மாஸ்டர், உண்மையா சொன்னீங்க. சின்ன பிரச்சனை வந்தால் போதும், உங்களை பத்து மாசம் சுமந்தவனா, வளர்த்தவனா, படிப்பிச்சவனா என்று பட்டியல் போட்டுக்கொண்டே போவா அம்மாங்க.
அந்த பட்டியல் கொற்ற சலாச்சாரம் சமாச்சாரம் எங்கட வாப்பமார்கிட்ட இல்ல சாஹிபு நானா. அவர் மரத்துல வேறு மாதிரி மறைஞ்சிருந்து உழைக்கிறவர், இருட்டுக்குள்ளே இருந்து வெளிச்சம் தாரவர். அவரோட உழைப்பால செழிப்பான காய் கனிய இலைய கிளைய நாங்க பெருசா பாராட்டுறோம். அதுக்கு காரணமான வேற மறந்து பேசுறோம். இதுதான் இந்த நிலைமை.
அழகா சொல்றீங்க மாஸ்டர். அந்த மரத்தோட வேர் தான் மரமா நிழல் தருது மாஸ்டர்.
சரியா சொன்னீங்க சுப்புநானா. தந்தை உனது அறிவின் தலைவாசலன்னு நியாயமாக சொன்னாங்க. என்ன அர்த்தமுள்ள திருமொழி, யோசிச்சு பாருங்க.
மாஸ்டர், உண்மையிலேயே இஸ்லாம் தந்தமாருக்கு பெரும் அந்தஸ்து கொடுத்திருக்கு.
ஓ
இன்னைக்கு இதை பத்தி எத்தனை பேருக்கு தெரியும்?
ம் தந்தையின் பொருத்தம் அல்லாட பொருத்தம், தந்தையோட கோபம் அல்லாட கோபம் என்று இஸ்லாம் சொல்லுது. இன்றைக்கு எத்தனை பேர் தான் தந்தைக்கு பொருத்தமா நடக்கிறாங்க?
உண்மையா சொல்றீங்க மாஸ்டர், சரியான செய்தி சொல்றீங்க மாஸ்டர். மகனுக்கு ஏதாச்சும் புத்தி சொன்னா போதும், உம்மாக்காரி மகனுக்கு பங்கு பேசிட்டு வந்துருவா.
ஆ
நீ ஏண்ட பேச்ச மட்டும் கேளு, வாப்பாட பேச்சை கேட்காதேன்னு மறைமுகமா உபதேசம் செய்யற மாதிரி இது இது.
சரியா சொன்னீங்க. தந்தைக்கு ஒரு அந்தஸ்து இருக்குது சாஹிபு நானா. அது போல அவருடைய நண்பர்களுக்கும் அந்தஸ்து இருக்குது. தந்தை மௌத்தானா அவருடைய சகோதரரை தந்தையா மதிக்கணும், அது வாப்பமா நினைக்கணும் என்ன ஹதீஸ் கூறுது. இதிலிருந்து ஒரு பாப்பா ஒரு தந்தையை எவ்வளவு தூரம் மதிக்கணும்னு இஸ்லாம் சொல்லுது பாருங்க.
அதே நேரத்துல தந்தையில நண்பர்களோட நாங்க நெருங்கி பழகணும் மாஸ்டர்.
அதான் நான் சொல்றேன் சரியா. கடைசியா ஒன்று சொல்றேன் யூசுப்னானா தானே, உங்களோட ஆயுட்காலம் நீடிக்க ஆ, உங்களோட பரக்கத்து உண்டாக நீங்க பெற்றோடு அன்பா நடந்து கொள்ளுங்கன்னு இஸ்லாம் சொல்லுது.
ம்.
நிச்சயமா.
தந்தை சொர்க்கத்தின் வாசல், அது அதிகமானவங்க மூட பாக்குறாங்க, அதுதான் வேதனை. ஆ, அப்ப நான் வரட்டுமா?
ஆ.
பேத்திர புள்ள ரெண்டும் குர்ஆன் மதரசாவுல நான் தான் கூட்டிட்டு போற கூட்டிட்டு வார திரும்பி
எனக்கு எனக்கு ஜொப்பிக்கு மாஸ்டர், நானும் வாரேன்.
வரட்டுமா?
சஞ்சாரம்.
பிரதி அக்குரணை சஹாப்தீன்.
சமூக சித்திரத்தில் இன்று பங்கு கொண்டவர்கள்
கலாபூஷணம் மஹதியசன் இப்ராஹிம், கலாபூஷணம் நைரஹிம் ஷஹீத், கலாபூஷணம் திக்வலை சஃப்வான் மற்றும் அக்குரணை சஹாப்தீன் ஆகியோர்.
நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன். சஞ்சாரம் சமூக சித்திரம் கேட்டீர்கள். வழங்கியவர் திக்வல்லை சஃப்வான்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவை.